என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்காக சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். இது நீ மட்டுமே ரகசியமாக தனிமையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏனென்றால் இன்னும் சற்று நேரம்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இது உன்னை சுற்றியிருப்பவர்களுக்கு தெரிந்தால் நிச்சயமாக இவர்கள் உன் மீது கண் வைத்து விடுவார்கள். உன்னிடத்தில் இவர்கள் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை ஒவ்வொரு முறையும் என்னவாகவும் ஏதுவாகவும் மாற்றியிருந்தாலும் உனக்கு நடத்தக்கூடிய சில விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் நேரம் உனக்கு வரும். அப்பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய எல்லா அதிசயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கான புரிதலை கொடுக்காமல் அதிகமான சோதனையை தரும் பொழுதெல்லாம் அதை நீ பக்குவமாக எதிர்கொண்டு வெளியே வரும் பொழுது உன்னுடைய வெற்றியும் அங்கே உனக்கு காத்து நிற்பது உண்மைதானே. ஆனால் இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சுலபமாக எதுவும் இங்கு யாருக்கும் நடந்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு நடக்கிறது என்பும் பொழுது இதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ நினைத்து இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி இருந்து உனக்கான நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. என்ன நடந்தாலும் என்ன நடக்கவில்லை என்றாலும் இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கான தேவைகளை உன்னோடு நின்று உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை தடவை உனக்கு நான் சொன்னாலும் சில விஷயங்கள் உன்னுடைய மனதில் அவ்வளவு எளிதில் புரிந்து விடுவதில்லை.
உன்னை சுற்றி நடக்கின்ற சில தீமைகளை அவ்வளவு எளிதில் நீ என்னவென்று தெரிந்து கொள்வதில்லை. ஆனால் இந்த வராகி அதை அப்படியே விட்டுவிடவும் இல்லை. நம் பிள்ளைக்குத்தான் இது புரியவில்லையே என்று சொல்லி நான் அதை அப்படியே விட்டிருக்கவில்லை. அதற்கு மேலாக உனக்கு நான் என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ, இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ, அதை எல்லாமுமே நான் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் காலம் உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக தருகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களை கவனமாக நாம் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் எல்லோருக்கும் எல்லாமும் சரியாகவே நடக்கிறதா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வராகியானவள் உடனிருந்து உனக்கு அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் இந்த நேரம் நீ எதையுமே அவ்வளவு எளிதில் தொலைக்க முடியாது. எந்த விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நீ விட்டுவிட முடியாது. நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையை நினைத்த கவலைகள் எதுவும் இனி தேவையில்லை. ஏனென்றால் வராகி உனக்கு நடத்தி தருவது யாராலும் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நான் நிரந்தரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வரும் நேரம் முழுக்க முழுக்க உனக்கான சந்தர்ப்பங்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வசமாக்கி திருப்பி தந்து கொண்டே இருப்பேன். எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து நீ வாழ்ந்திடுவாய். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டாம். நான் இருக்கும் வரை என் பிள்ளை எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டாம். உனக்கான நேரம் நான் உன்னை தொடரும் இந்த காலம் என்று. இனி என் குழந்தை நீ எல்லா நிலைகளிலும் சரியான புரிதலோடு நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நம்பிக்கையோடு உனக்கு நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கான நன்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு நடத்துவது எல்லாமும் நல்லதே என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வம் உனக்கு தருவது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த இடத்திலும் நான் உன்னை வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வராகி உனக்காக முன் வந்து நிற்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். மற்ற விஷயங்கள் தானாக உன் வாழ்க்கையில் நடந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்காத பல விஷயங்கள் இன்று உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ அடியெடுத்து வைக்கின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு நிச்சயமான வெற்றி கிடைக்கப் போகின்றது. புதிதாக எந்த ஒரு செயலையும் தொடங்காமல் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயல் உனக்கு வெற்றியை கொடுக்குமா கொடுக்காதா என்ற குழப்பத்தில் நீ இருந்து கொண்டிருப்பாயானால் உன் வெற்றி இங்கே உறுதி செய்யப்பட்டிருப்பதை உன் தாயானவள் அழுத்தமாக உனக்கு சொல்கின்றேன். எதையுமே இனிமேலும் நீ யோசித்து கொண்டிருக்க வேண்டாம். எதையுமே இனி என் பிள்ளை நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த வராகியானவள் நான் உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற காலம் உனக்கான காலம். இந்த வராகி உன்னை தொடரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கான நேரம். உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்தும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களினாலும் தெளிவில்லாத பிரச்சனைகளினாலும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தொலைத்தது எல்லாமும் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இனி நடப்பதை எல்லாமும் நீ சரியாக உணர்ந்து, நடக்கும் விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல காலம் பிறக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை தரும் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதையெல்லாமும் நீ புரிந்து கொள்ளும் நேரம் வரும் பொழுதும் அதை வேண்டாம் என்று சொல்ல முடியாது. இதை நீ இல்லை என்று மறுக்கவும் முடியாது. உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையில் எல்லாம் உனக்கு பிரச்சனைகள் வருகின்றதோ, எந்த சூழ்நிலையில் எல்லாம் உனக்கு துன்பங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அப்படியானால் அந்த இடத்தில் நீ உன்னை கொஞ்சம் அமைதிப்படுத்த வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு சட்டென்று ஒரு அவசரமான முடிவை எடுத்து விடாமல் உன்னை நீ அமைதிப்படுத்தி அந்த நிலையில் நீ யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே யோசனைகள் அதிகமாக இருப்பதுதான் எனக்கு பிரச்சனை என்று சில குழந்தைகள் சொல்வார்கள். அப்படியானால் யோசிப்பதை நிறுத்திவிட்டு மனதை அமைதிப்படுத்த வேண்டும். நமக்குள் தோன்றுகின்ற சிந்தனைகளை நிறுத்திவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதிப்படுத்த வேண்டும். உன்னுடைய அமைதி உனக்கு பல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லித்தரும். எதையுமே அவசரப்பட்டுவிடக்கூடாது என்று அது உனக்கு சொல்லிக் கொடுக்கும். எந்த இடத்திலும் நாம் நிச்சயமாக ஆத்திரப்பட்டு எந்த காரியத்திலும் பின்வாங்கிவிடக்கூடாது என்பதனையும் அது சொல்லிக் கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதை எல்லாமும் நீ புரிந்து கொண்டு அதை எல்லாமும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு கவனமாக எதையும் நீ எதிர்கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததையெல்லாம் யோசித்து என் பிள்ளை இனிமேலும் நீ வருந்த வேண்டாம். இந்த வராகி நான் உடன் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நிச்சயமான வெற்றியும் நிச்சயமான மகிழ்ச்சியும் நிறைவாகவே கிடைத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் எப்பொழுதும் ஒருவரை அடிக்கடி தேடி வருகிறது என்றால் அங்கு அவர்களுக்கு நல்லது மட்டும் நடந்துவிடப் போவது கிடையாது. அவர்களை இந்த வாழ்க்கையில் அதிகமான விஷயங்கள் தேடி தேடி வந்து அவர்களுக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வராகி என்பவள் உனக்காக வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை அழகுபடுத்தி பார்க்கும் என்பதனை புரிந்து கொள். இந்த தெய்வம் நான் உன்னோடு நின்று உனக்கு செய்யும் எல்லா விஷயங்களிலும் நிச்சயமான மேன்மை உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல காலம் பிறக்கும் போது பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நீ உனக்கான தேவைகளை என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே.
நான் இருக்கும் பொழுது உனக்கான நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ பெற்றுக்கொள்வாய். நான் வருகின்ற பொழுது உனக்கான வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் எல்லாமும் உனக்கான நன்மைகளை கொடுத்து உன்னை நல்லபடியாகவே வாழச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாமல் எதை எதையோ நினைத்து கொண்டு என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் பல எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழச் சொல்வதை இனி நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் எல்லா விஷயங்களையும் தாண்டி உன்னால் வாழ முடியும் என்பதனையும் நீ நம்பத்தான் வேண்டும். காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை என்பது உண்மை அல்லவா? சூழ்நிலைகள் உன்னை எப்படியாக மாற்றியிருந்தாலும் உனக்கு ஒரு நல்லது நடக்க நான் முடிவெடுத்து விட்ட பிறகு அதை யாராலும் தடுக்க முடியாது. இன்று 11/1/2026, 11/1 என்ற இந்த எண்ணை தொடர்ச்சியாக இன்று நாம் காணும் பொழுது நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்று அம்மா நேற்றிரவே நான் பதிவிட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த விடியல் பொழுதில் அதை நீ காண வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடப்பது ரகசியமாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் கண் வைத்து விடுவார்கள் என்பதனால் அம்மா நேற்றிரவும் சரி இன்று பகலும் சரி நான் உனக்கு இந்த செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுதும் ஏதோ ஒரு கலக்கத்தில் உன்னை பின்னி பிணைத்திருந்தாலும், ஏதோ ஒரு நிலையில் உனக்கு துன்பங்களை தந்திருந்தாலும், உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கும். இந்த நேரத்தில் நீ மனமகிழ்ச்சியோடு எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு என்றுமே நல்லதே நடக்கும். நான் இருக்கும் வரை என்றுமே உனக்கு வெற்றி தொடர்கதையாக இருக்கும் என்பதனை மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது நமக்கான சந்தோஷங்கள் நம்மை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி நம்மை வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடந்து விடுவதில்லை. காரணமில்லாமல் இங்கு எதுவும் கிடைத்து விடுவதில்லை. உனக்கான நேரம் நான் சொல்லும் எல்லா சொல்லும் உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே.
உனக்கான நல்லது எல்லாமும் உனக்கு நடக்க வேண்டிய நேரம் கைகூடி வந்திருக்கும் இந்த பொழுது உனக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான சந்தோஷங்களும் தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது இனி உன்னை தொடரும் எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த இடத்திலும் நீ எந்த விஷயங்களை சந்தித்திருந்தாலும் சரி, இனி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இனி உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடப்பதாக இருந்தாலும் ஏது நடப்பதாக இருந்தாலும் நாம் விரும்பிய வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் வரை நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நாம் பின்வாங்கிவிடக்கூடாது. எந்த நிலையிலும் ஒரு துளியளவும் நாம் பின்தங்கி நிற்கக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எங்காவது நீ பின்வாங்க நினைத்தாலோ அல்லது இது பரவாயில்லை என்று சொல்லி நீ பின்தங்கிவிட நினைத்தாலோ அந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய உன்னுடைய வெற்றி கூட உன்னை பார்த்து சிரித்துவிடும். ஏனென்றால் வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நின்று கொண்டு இந்த விஷயத்தை நீ தொலைக்கிறாய் என்று சொல்லி அது உன்னை பார்த்து சிரிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை என் பிள்ளை எதையுமே நினைத்து இனிமேல் நீ வருந்த வேண்டாம். இந்த வராகி உடன் இருக்கும் பொழுது எதற்கும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை உறுதிப்படுத்தும் என்று சொல்ல வந்திருக்கின்ற இந்த தாயானவள் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவள் உன்னை விட்டுவிட மாட்டாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இங்கு எதுவும் வேடிக்கை பார்க்க வேண்டிய நேரம் அல்ல. எதுவும் இங்கு எதையும் நினைத்து வருத்தப்பட வேண்டிய நேரம் அல்ல. எதையும் எதிர்கொள்ளும் நேரம், எதையும் துணிந்து எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டிய நேரம். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் நீ உறுதியாக நம்ப வேண்டிய நேரம். இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு ஒவ்வொன்றையும் உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து விடாமல், மனதளவில் எதையும் நினைத்து கலங்காமல் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே.
நான் உனக்காக ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு வெற்றி என்பது நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான சந்தோஷங்களும் உன்னை தொடர்வதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. காரணம், உனக்கு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ விரும்பினால் நீ உன்னுடைய புண்ணியங்கள் எத்தனை இருக்கிறது, இந்த வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு எத்தனை நன்மைகளை நீ செய்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னை அறியாமலேயே உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியிலும் உன்னுடைய நன்மைகள் இருக்கும். நீ மற்றவர்களுக்கு செய்த உதவிகள் அதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை இனிமேலும் எதற்கும் வருந்தி கொண்டிருக்காமல் நடக்கும் நல்ல விஷயங்களை உறுதியாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கு. என்றும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் நீ உணர்ந்துவிட தயாராக இரு. உனக்கு நல்லதை நடத்த நான் துணிந்து நிற்கும் இந்த நேரம் எல்லாவற்றிலும் உனக்கான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கலங்காது நின்று உன் வெற்றியை உறுதிப்படுத்ததும் நான் வருகின்றேன். அதை பெறுவதற்கு நீயும் தயாராக இரு. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் உன்னுடைய வெற்றியை நீ பெறுவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.